நேற்றுலேருந்து சோசியல் மீடியாவில் ஒரு புகைப்படம் ஒன்று செம வைரல் ஆகிட்டுருக்கு. அதாவது தலைவர் Rajinikanth அவர்களும் தனுஷ் அவர்களும் இருக்கக்கூடிய ரீசன்ட் புகைப்படம். தலைவர் Rajinikanth அவர்களுடைய குடும்பத்தினருக்கும் தனுஷுக்கும் ஒரு சில விஷயங்கள் போயிட்டுருக்கு பிரச்சனையா அப்படிங்கிறது தெரிஞ்ச விஷயந்தான். பட் அதை பற்றி நம்ம இப்போ பேச வரல. நம்ம வந்து இப்போது இந்த புகைப்படத்தில் தலைவரோட அந்த சிரிப்பும் தனுஷ் அவர்களுடைய அந்த மரியாதை, ஸோ இதை பற்றி தான் பேச வந்தோம். ஏன்னா எவ்வளோ பிரச்சனைகள் அவங்க ஃபேமிலிக்குள்ளே இருந்தாலும் தலைவரும் சரி தனுஷும் சரி அவங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டில் தான் போயிட்டுருக்காங்க. தலைவரோட எந்த ஒரு படம் வந்தாலும் தனுஷ் வந்து அதுக்கு ரியாக்ட் பண்ணுறதா இருக்கட்டும், அல்லது இந்த மாதிரி ஏதாவது விழாக்களில் சந்திக்கும் போது தனுஷ் அவர்களை பார்த்து தலைவர் பேசுகிறதா இருக்கட்டும். இந்த புகைப்படமானது கலைஞர் 100 ஃபங்க்ஷனில் எடுக்கப்பட்ட ஒரு புகைப்படம் தான். இந்த ஃபங்க்ஷனில் தனுஷை பார்த்ததும் தலைவர் வந்து அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக அவருக்கு வந்து கை கொடுத்து அவரை வந்து வரவேற்றார். தனுஷும் தலைவர் மேலே உள்ள மரியாதையை அப்படியே காட்டினாங்க. தலைவரால் எப்படி இப்படி இருக்க முடியுது அப்படின்னு தான் நமக்கு தெரில. எல்லார்கிட்டையுமே அதே அன்பு, அதே பாசம், அதே நேசம். உண்மையிலேயே தலைவர் வந்து கிரேட் தாங்க. தலைவர் போல் இன்னொரு மனிதரை பார்க்கவே முடியாது.